அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம், அதாவது இஸ்ரேல் காசா மோதலானது தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. இந்த காசா பகுதியை சுடுகாடாக்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்பதுதான் இஸ்ரேலினுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த காசா பகுதியிலே இருக்கின்ற இந்த கமாஸ் அமைப்பை முற்றுமுழுதாக ஒழிப்போம் என்ற அடிப்படையில் இஸ்ரேலினுடைய ராணுவ நடவடிக்கைகள் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே அதிகமானவர்கள் குழந்தைகள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். கை கால்களை இழந்த அங்கவீனமாக்கப்பட்ட குழந்தைகள் என்பது லட்சத்துக்கும் அதிகமாகிவிட்டது. அது மாத்திரமல்லாமல் லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள், காணாமலாக்கப்படுகின்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட இடையூறுகளையும் இன்னல்களையும் இந்த காசாவிலே உள்ள மக்கள் அனுபவித்து வருகின்றார்கள். இந்த விடுதலை போராட்டத்தினுடைய இறுதி தருணங்களாக இருந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இடம்பெற்ற அத்தனை விடயங்களையும் அங்கே நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அளவிற்கு கொடூரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் இருக்கின்றார்கள் வைத்தியசாலைக்குள்ளே என்று தெரிந்து வைத்தியசாலைகள் மீதும், மக்கள் இருக்கின்றார்கள் அங்கே பாடசாலைகளுக்குள்ளே என்று தெரிந்து பாடசாலைகள் மீதும் இஸ்ரேல் ராணுவம் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த ஹமாஸை அழிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று, மக்களை அழிக்கும் வரை ஓய மாட்டோம் என்ற ஒரு கொள்கையை எடுத்திருப்பது போன்று அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. இப்போது எஞ்சியிருந்த அந்த ரபா பகுதி நோக்கியும் அவர்களுடைய படையெடுப்பு நகர்வதனால் பல பல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கின்ற இடம் மிக பெரும் ஒரு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் மக்களுடைய இறப்புகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பல நாடுகளும் இந்த இஸ்ரேலை இந்த யுத்தத்தை நிறுத்தும்படி அழுத்தங்களை கொடுக்கின்ற போது இஸ்ரேல் அந்த யுத்தத்தை நிறுத்தாமல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்றாலும் இஸ்ரேல் அந்த பேச்சுவார்த்தைக்கு செல்வதாக தெரியவில்லை. இந்த நெதன்யாகு, இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுடைய செயற்பாடுகள் என்பது மக்கள் மத்தியிலே, குறிப்பாக மேற்குலகத்திலே வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே கடும் வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, விரக்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதிலே மிக முக்கியமாக பார்க்கின்ற போது நோர்வே, அயர்லாந்து, அதே போன்று ஸ்பெயின் போன்ற நாடுகள் இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடாக இப்போது அங்கீகரித்திருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளும், பல நாடுகள், மேற்குலகத்திலே உள்ள பல நாடுகள் இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடுகளாக தனி நாடாக அங்கீகரித்து வருகின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, அப்படி நடந்தால்தான் இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. நீங்கள் என்னத்தை தான் செய்தாலும் நாங்கள் யுத்தத்தை கைவிட மாட்டோம் என்று இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தொடர்ச்சியாகவே அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார் ராணுவ நடவடிக்கைகளை. இதற்கு ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் சரி, அதே போன்று கிஸ்புல்லாக்களும் சரி, இந்த இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுக்கின்ற போது அவர்களுக்கும் பதிலடி கொடுத்தபடியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதற்கே கடும் பயணத்திற்கே கடும் எதிர்ப்பு வந்திருந்தது. இருந்தாலும் அமெரிக்காவுக்கான பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபை, அதாவது அமெரிக்காவினுடைய மக்கள் சபை என்று சொல்லப்படுகின்ற இந்த பாராளுமன்றம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காங்கிரஸ் சபைக்குள்ளே தன்னுடைய உரையை நிகழ்த்தி இருக்கின்றார். அப்படி உரை நிகழ்த்துகின்ற போதுதான் அங்கே பல அதிர்ச்சியூட்டுகின்ற சம்பவங்கள் எல்லாம் வெளியே இடம்பெற்றிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, அந்த வாஷிங்டனிலே மக்கள் ஒன்று கூடி அங்கே பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுடைய உருவச்சிலையை எரித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய தேசிய கொடியை தீயிட்டு எரித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மாத்திரமில்லாமல் பாலஸ்தீனத்தினுடைய கொடியை கூட அந்த இடங்களில் ஏற்றுகின்ற செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது. அத்தோடு அங்கே கொலம்பஸ் அவர்களுடைய சிலைக்கு மேலாக கூட மக்கள் ஏறி மிக பெரும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். இந்த பெஞ்சமின் நெதன்யாகு என்பவர் ஒரு இனத்தையே கொன்றொழிக்கின்ற ஒரு நபர். அதனால் அந்த நாட்டிற்குள்ளே அமெரிக்காவிற்குள்ளே வருவதற்கு தகுதி இல்லாதவர். அவரை ஏற்றுக்கொண்டதற்காகத்தான் அல்லது அவரை அந்த நாட்டிற்கு வரவழைத்ததற்காகத்தான் இப்போது கடுமையான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது இதிலே மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்ற போது வியட்நாம் போர், இந்த வியட்நாம் போரை பார்க்கின்ற போது எப்படி இந்த வியட்நாம் போர் வெற்றி அடைவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமெரிக்க மக்கள் அமெரிக்காவுக்கு எதிராகவே போராட்டங்களை மேற்கொண்டார்களோ அதே போன்ற ஒரு செயற்பாடு தான் இப்போது அமெரிக்க மக்கள் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராட்டத்தை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அமெரிக்கா என்ற நாடு தங்களுடைய நாட்டிற்குள்ளே இருந்து வருகின்ற அழுத்தத்தையும் சமாளிக்க முடியாமல், இந்த வியட்நாமில் இருந்து வருகின்ற அழுத்தத்தையும் சமாளிக்க முடியாமல் தான் நாட்டை விட்டு, அந்த வியட்நாமை விட்டு தப்பி வெளியே ஓடி வந்தார்கள். அப்படியான ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. அடி வாங்கி தோற்று போன இடமெல்லாம், தோற்று போன சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போதும் இந்த இஸ்ரேல் யுத்தத்திலும் இப்போது அமெரிக்க மக்கள் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்திலே இத்தனை மக்கள், அதாவது காசா பகுதியில் இத்தனை மக்கள் கொன்றொழிக்கப்படுகின்றார்கள், உடனடியாக யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தாலும் அமெரிக்கா அதை கண்டுகொள்வதாக தெரியவில்லை. இப்போது வருகின்ற அடுத்து வரப்போகின்ற ஜனாதிபதிகள் கூட இந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டுதான் ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் இப்போது பெருமளவு பேசப்படுகின்ற போது இன்னும் ஒரு முனையிலே பார்க்கின்ற போது சீனாவுக்கு பறந்து சென்றிருக்கின்றார்கள் இந்த ஹமாஸ் அமைப்பினுடைய மிக முக்கியமான தலைவர்களிலே ஒருவரும், அதே போன்று இந்த குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய பக்தா இந்த அப்பாசி அவர்களுடைய கட்சி ஜனாதிபதியாக இருக்கின்ற பாலஸ்தீனத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற தலைவருடைய அப்பாசி அவர்களுடைய கட்சியாக இருக்கின்ற பக்தா கட்சியினுடைய மிக முக்கியமான பிரதிநிதிகளும் மேலும் பனிரெண்டு அமைப்புகள், பாலஸ்தீனத்திற்குள்ளே உள்ள மேலும் பனிரெண்டு அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் சீனாவுக்கான பீஜிங்குக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த சீனாவிலே இந்த ஹமாஸ் மற்றும் ஏனைய இந்த பக்தா அமைப்பு ஏனைய பனிரெண்டு அமைப்புகளுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தை ஒப்பந்தம் எதற்காக என்ற விடயத்தை சீனா குறிப்பிட்டிருக்கிறது என்று பார்க்கின்ற போது இந்த ஒப்பந்தமானது யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இந்த காசா பகுதியிலே எப்படி எப்படி இந்த காசா பகுதியை ஆட்சி செய்யலாம், எப்படி இந்த காசா பகுதியை வலுப்படுத்தலாம் என்பது தொடர்பாக இருப்பதாகத்தான் இந்த சீனா குறிப்பிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயம் வெளிவருகின்றது. என்னவென்று பார்க்கின்ற போது இந்த ஹமாஸ் அமைப்பு, அதாவது இந்த காசாவுக்குள்ளே உள்ள ஹமாஸ் அமைப்பினர், அதே போன்று பாலஸ்தீனத்திற்குள்ளே உள்ள இந்த பக்தா அமைப்பு, இந்த பாலஸ்தீனத்தை இப்போது ஆள்கின்ற அந்த பக்தா அமைப்பு, அதே போன்று மேலும் பனிரெண்டு அமைப்புகளுக்கு இடையிலே எதற்காக ஒப்பந்தம் இடம்பெற்று என்று பார்க்கின்ற போது ஒரு கூட்டு நல்லிணக்க தேசிய அரசாங்கம் ஒன்றை, யுத்தம் நிறைவடைந்த பின்னர் கூட்டு நல்லிணக்க தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கி அதன் அடிப்படையிலே அந்த நாட்டை, அதாவது பாலஸ்தீனத்தையும் அந்த காசா பகுதிகளையும் முன்னேற்றி கொண்டு செல்லுதல், அதே போன்று அதை ஒருமைப்படுத்துதல் என்ற விடயம் சார்ந்த அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாகவும், இதற்கு மிக முக்கியமான இந்த அமைப்புகளாக இருக்கின்ற ஹமாஸினுடைய மிக முக்கியமான தலைவர் அங்கே சென்றிருந்தார். அதே போன்று இந்த பக்தா அமைப்பினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் சென்றிருந்தார்கள். ஏனைய பனிரெண்டு அமைப்புகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் எல்லோருமே இதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இன்னும் ஒரு புறம் இந்த விடயத்தை முன்னோக்கி நகர்த்தி செல்கின்றார்கள். இதற்கு பின்புலத்திலே ரஷ்யா இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனால் ரஷ்யா நேரடியாக இதிலே இப்போது தலையிட முடியாத நிலை இருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது ரஷ்யாவும் ஒரு நாட்டிற்கு எதிரான ஒரு போர் நடவடிக்கைகளை செய்து வருகின்றது. அதனால் நேரடியாக இதிலே தலையிட முடியாதனால் சீனாவை கொண்டு இந்த காய் நகர்த்தல்களை அவர்கள் செய்து வருகின்றார்கள். எனவே இப்போது சீனாவின் ஒரு புறத்திலே இப்போது தேசிய நல்லிணக்க அரசாங்கம் உருவாக்குவதற்கு, அதாவது அந்த பாலஸ்தீனத்திலே தேசிய நல்லிணக்க அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு பேச்சுக்களும், அதே போன்று இந்த அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளிலே பாலஸ்தீனத்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற, குறிப்பாக இந்த காசா பகுதியில் இடம்பெறுகிற யுத்த நடவடிக்கைகளை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்றும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இப்போது மக்கள் கிளர்ந்தெழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களினால் இப்போது அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் கொஞ்சம் பதட்ட நிலை நிலவி வருகின்றது. இந்த தேர்தல்களின் பின்னர் இது இன்னும் சூடு பிடிக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. காரணம், ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் அங்கே ஆட்சிக்கு வருகின்ற போது நிலைமை இன்னும் மோசமடையலாம் என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போது இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது மக்கள் கொன்றொழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த யுத்தமானது உடனடியாக நிறைவுக்கு வர வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆனாலும் இந்த ஹமாஸ் பகுதியில், காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸை அழிக்கும் வரை நாங்கள் யுத்தத்தை நிறுத்த மாட்டோம் என்ற அடிப்படையிலே யுத்த நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள் இந்த இஸ்ரேல். இதனால் மக்கள் தான் அதிகமாக, குறிப்பாக இந்த பாலஸ்தீனத்தினுடைய மக்கள், அதாவது இந்த காசா பகுதியிலே உள்ள மக்கள் தான் அதிகமாக கொன்றொழிக்கப்படுகின்றார் என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே எல்லோருமே எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம் தான் இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். யுத்தம் நிறுத்தப்பட்டு இரண்டு நாடுகளுமே அருகருகே நட்பு நாடுகளாக மாறி இருக்க வேண்டும் என்பது பலருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. எனவே இது விரைவிலே நடந்து வர வேண்டும் என்பதுதான் பலருடைய மன்றாட்டாகவும் இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக வருகின்ற தகவல்களை உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.